ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாராம். அவரோட அரசவையில அந்த அன்னைக்கு ஒரே சலசலப்பு. என்ன ஏது அப்படின்னு பார்த்தா, காலியா இருக்கிற இந்த அமைச்சர் பதவிக்கு யார உட்கார வைக்கலாம் அப்படின்னு. அது சாதாரண அமைச்சர் கிடையாது, போர்க்காலங்கள்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய வீர தீர செயல்கள்ல ஈடுபடக்கூடிய மாதிரி புத்திசாலி சாதுரியமா இருக்கிற மாதிரியும் ஒரு அமைச்சர் தான் தேவைப்படுது. அது நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும்னா எப்படி தேர்ந்தெடுக்கணும் ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. ராஜா வந்து அமர்ந்துடுறாரு. அது கூட தெரியாம எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே ராஜா, என்னப்பா உங்களுக்குள்ள பிரச்சனைன்னு கேட்கிறாரு. அமைச்சர்கள் எல்லாரும் ஓடி போய், அரசே எங்களுக்கு இதுக்கு மேல தீர்வே எடுக்க முடியல, நீங்களே ஒரு தீர்வுக்கு வாங்க அப்படின்னு. சரி, உங்களை நான் ரெண்டு மூணு பேர்த்த தேர்ந்தெடுத்துட்டு வாங்க, அதுல ஒருத்தர் நான் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னேன், உங்களால ஒருத்தர் கூட தேர்ந்தெடுக்க முடியலையா, இதுக்கு வழி நானே சொல்றேன்னு சொல்லிட்டு தண்டோரா போடுறவரை அழைக்க சொல்றார். தண்டோரா போடுறவரும் வரார். வந்ததும் அவர் காதுல அரசர்னு சொல்றார். உடனே அப்படியே ஆகட்டும் அரசேன்னு சொல்லிட்டு அவருக்கான சம்பளத்தையும் வாங்கிட்டு போறார். அந்த அன்னைக்கு அந்த ஊர்ல ஒவ்வொரு தெருவுலயும் நின்று தண்டோரா போடுறார். என்ன சொல்றாரு? அரசர் ஒரு போட்டியா அறிவிச்சிருக்காரு. என்ன போட்டினா, அரசவையோட கதவை யார் வந்து நீக்கிறாங்களோ, ஒரே முயற்சியில நீக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம அரண்மனை சார்ந்த ஒரு பெரும் பகுதி சொத்து அவங்க கொடுத்து ஏதாவது ஒரு நல்ல பதவியும் கொடுக்க போறாருன்னு. இதை கேட்ட மக்களுக்குள்ள ஒரே மகிழ்ச்சி. என்னது, பெரும் பகுதி சொத்தா கிடைக்கும், பதவியும் கிடைக்குமா, போதுமே, நம்ம வாழ்க்கையே நீ பிரச்சனை இல்லாம ஓட்டிடலாம், நம்ம சந்ததியருக்கே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் நான் வரேன் நீ வரேன்னு பேர் கொடுக்க முன்னாடி வராங்க. அப்ப தண்டோராக்காரர் சொல்றாரு, இன்னும் இரண்டு நாள் உங்களுக்கு அவகாசம் இருக்கு பெயர் கொடுக்கறதுக்கு. கூட்டத்துல இருந்தவங்கள சொல்றாங்க, ரெண்டு நாள் என்ன, ரெண்டே நிமிஷம், என் பேர் எழுதிக்கோ என் பேர் எழுதிக்கோன்னு. அப்ப தண்டோராக்காரர் மூணாவதா ஒண்ணு சொல்றாரு, என்ன தெரியுமா? அந்த அரண்மனை கதவை நீக்கிறதான் போட்டி. யாராவது வந்து முயற்சி செஞ்சு நீக்கலைன்னா எந்த கைகளால முயற்சி செய்தாங்களோ அந்த கையை வெட்டுவாங்க அப்படின்னு. உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது, நீக்க முடியலன்னா கையை வெட்டிடுவாங்களாம், வேண்டாம் வேண்டாம், வாழ்க்கை ஃபுல்லா கை இல்லாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கூட்டமும், இந்த விஷப்பரிச்சை நமக்கு வேண்டான்னு ஒரு கூட்டமும், பதவிக்கு ஆசைப்படக்கூடாது காசுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு வாய் பேசுற கூட்டமும் அங்கிருந்து நகர்ந்துருச்சு. ஆக மொத்தம் தண்டோரா முடிவுல யாருமே பேர் கொடுக்கல. ஆனா இரண்டாவது நாள் கடைசியில் ஒரு இளைஞன் வந்து நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன்னு பேர் கொடுக்கறான். உடனே அவனுக்கு தெரிஞ்சவன், அவன் சுத்தி இருக்கவன், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் சொல்றாங்க, உனக்கு எதுக்கு இந்த விபரீத வேலை, நீக்கி முடிக்கலைன்னா அந்த கையை வெட்டிடுவாங்கன்னு தான் போட்டியை அறிவிச்சிருக்காங்க அரசர். கையே இல்லாம உன் காலத்தை நீ கழிச்சிருவியா, நீயும் ரொம்ப இளம் வயசா இருக்க, உனக்கு இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, இல்ல, முயற்சி செய்து நான் ஜெயிச்சிட்டுன்னா எனக்கு பெரும் பகுதி கிடைக்கிறது இல்லாம என் குடும்பமே வாழ்க்கை முழுசா நிம்மதியா இருக்கும். நானும் அரசாங்கத்துக்கு என்னால முடிஞ்ச பணி செய்யறதுக்கு எனக்கு ஒரு பதவியும் கிடைக்கும். நான் எனக்கு கிடைச்ச அந்த சொத்துக்கு நன்றி கடன் விசுவாசம் காமிக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச ஈடுபாட்டோட நான் வேலை செய்யறதுக்கு அவகாசம் எல்லாமே எனக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்காம இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்றான். எல்லாரும் அவனை பார்த்து முட்டாள் முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அவன் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அரசர் அறிவிச்ச அந்த நாளும் வந்தது. மக்கள் எல்லாம் கூடி நிக்கிறாங்க. அவன் ஒரு கையில தள்ளி ஒரு கையை வெட்டுறாங்களா, ரெண்டு கையில தள்ளி ரெண்டு கையை வெட்டுறாங்களாம், என்ன பண்றான் பாக்கலாம், எதை வச்சு கையை வெட்டுவாங்க, அரசரே கையை வெட்டுவாரா இல்ல யார் கையை வெட்டுவாங்க, இது மாதிரியே தான் மக்கள் எல்லாம் யோசிச்சுட்டு வந்து கூடி இருக்காங்க. அப்ப அந்த இளைஞன் வரான். ஆஹ் ராஜாக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு நான் உனக்கு அறிவிச்ச போட்டி ஆரம்பிக்குதுப்பான்னு சொல்றார். உடனே வந்து கதவு அருகில் நிக்கிறான். யோசிக்கிறான், இது நம்ம வீட்டு கதவு மாதிரி இப்படின்னா ஒரே கையில நீக்காது, எவ்வளோ உயரமாவும் எவ்வளோ இதாகவும் இருக்கு. அப்ப கண்டிப்பா நம்ம நம்மளோட மு நம்ம உடம்புல இருக்கிற முழு சக்தியும் பயன்படுத்தி இரண்டு கைகள் தான் நமக்கு இருக்கிறதுலே வலுவான ஒரு ஆயுதம், இந்த ரெண்டு கையாலையும் நம்ம வந்து தள்ளலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப இரண்டு கையும் எடுத்த முயற்சிக்கு போகும்போது அங்க இருக்கிறவங்கலாம் ரெண்டு கையுமே போயிடும், ரெண்டு கையுமே போயிடும், ஒரு கையால தள்ளி முயற்சி செய் அப்படிங்கிறாங்க. அப்ப அவன் மூளைய யூஸ் பண்றான். வேண்டாம், நம்மளோட பலமே நம்மகிட்ட இப்ப இருக்கிற ஒரே ஆயுதம் இரண்டு கரங்கள் தான். ஒருவேளை இந்த கதவு ஒரு கையால நீக்க முடியலைன்னா நமக்கு அரசரதும் போ அரசரோட சொத்தும் போயிடும், பதவியும் போயிடும். இதற்கு நம்ம ரெண்டு கையை வச்சு முயற்சி பண்ணலாம். எதையும் நம்ம காதுல வாங்கக்கூடாது, நம்மளோட பலம் நமக்கு தான் தெரியும் முடிவு பண்ணிட்டு அவனை அவனே ஆசுவாசப்படுத்திட்டு ரெண்டு கைகளும் எவ்வளோ செலுத்த முடியுமோ அவ்வளோ பலம் செலுத்தி அந்த கதவை தள்ளுறான். கதவு அப்படியே சாதாரணமா நீக்கிக்குது. அங்க இருக்க எல்லாத்துக்குமே ஆச்சரியம். ஏன்னா அந்த பக்கம் தாழ்பாலே போட கிடையாது. அரசர் எதிர்பார்த்தது என்ன? முன் வரணும், வீரமா இருக்கணும், சாதுரியமா யோசிக்கணும், தன்னலமற்ற எண்ணம் இருக்கணும், அவங்க தான் இந்த பதவிக்கு சரின்னு யோசிச்சார். அதனாலதான் இது மாதிரி ஒரு அறிவிப்பை செலுத்தினார். மற்றவர்கள் என்ன நினைச்சாங்க? ஒரு கை போயிடுச்சுன்னா என்ன பண்றது, ரெண்டு கை போயிடுச்சுன்னா என்ன பண்றது, அசிங்கமாயிடும், பல பேர் கூடி இருக்கும் போதெல்லாம் நமக்கு தேவையா, அது மாதிரி தான் சிந்தித்தார்களே தவிர யாருமே ஒரு முயற்சி செய்வோம் நம்மளால முடியும் அப்படின்னு எண்ணல. இந்த முடிவுல அந்த இளைஞனுக்கு அந்த போர்க்காலங்கள்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பதவியும் கொடுத்து அவனை பாராட்டி பொற்காசுகளும் கொடுத்து அவனுக்கும் அவன் குடும்பம் சந்ததியர்களுக்கே சேர்த்தி எவ்வளவு போதுமோ அந்த அளவுக்கு ஒரு பகுதியை வந்து அவனுக்கு சொத்தாகவும் அளிச்சாங்க அந்த அரசவை சார்ந்தவங்களாம் சந்தோஷமா. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எப்பவுமே ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா முயற்சி செஞ்சு பார்க்கணும். முயற்சியே இல்லாம முடியாது. இப்படியானா இப்படி ஆகும், அப்படியானா எப்படி ஆகும்னு நெகட்டிவா யோசிக்கிறத விட முயற்சி செஞ்சு ஒரு தடவை செஞ்சு பார்த்துறது நல்லது.